வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே மனச தச்சதென்ன தச்சதென்ன. பிரிச்ச போது தெரிவதில்லையே சொந்தம் தானே, பழக மறந்து குயிலும் சேர்ந்ததே.
கோலம் போட்டு ஜாடை சொல்றது கன்னிமாரி கோடு நமக்கு யாரு போட்டது?
நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சு உள்ளதெல்லாம் கண்டுக்கிட்டேன், நெத்தியில பொட்டு வச்சு உங்களைத்தான் தொட்டுக்கிட்டேன்.
நானும் நீயும் ஒன்னா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம்.
ராகம் தாழம் கேட்கும் நேரம் ஆனந்த பாடும் சங்கீதம்.
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா.
நேசத்திலே மனச தச்சதென்ன தச்சதென்ன. ஆ
ஆ ஆ மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாரி மோகத்தோடு சேர்ந்து பாடுது.
ஆ கேட்க கேட்க கிறங்க தோணுது, உங்க பாட்டு கேள்வி போல என்ன பாட்டுது.
ஆத்து வெள்ளம் வேட்ட விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும், ஆசையில தேடிக்கிட்டு ஆனந்தமாய் பாடி வரும்.
ஏதோ ஒண்ணு சொல்லி சொல்லி என்ன இப்போ சீண்டாதே.
போதும் போதும் கண்ணா என்ன கட்டி இழுக்கிற செண்பகமே,
வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன.
நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா.
பூவும் பூவும் ஒண்ணு கலந்தது இப்போது.
தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது.
வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே மனச தச்சதென்ன தச்சதென்ன. வெள்ளக்கமலத்தில் வீற்றிருப்பாள் வாணியன் முள்ள கமலத்தில் புவந்திருப்பாள், கள்ளத்தூர் பாவில் இருப்பான் ஐந்து, அவள் பாதமணிவோர் நாவில் இருப்பான் ஐந்து என்று சொல்லக்கூடிய கலைவாணி என்று என்னுடைய நாவல் இருக்கணும், நல்ல தமிழ்கள் அள்ளி கொடுக்கணும், தமிழ் கடவுள் முருகபெருமானுக்கு நிறைய தொண்டு செய்யணும் அப்படின்னு என்னுடைய ஆசை நிறைவேறணும் என்றால் உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக மிக மிக அவசியம். உங்களுடைய ஒத்துழைப்போடு சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி, இந்த குரல் கேட்குதாம், இன்பம் தன்னை தூண்டுதாம், அன்பு கொள்ள காலம் நேரம் ஏது? சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி, சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி, இந்த குரல் கேட்குதா, இன்பம் தன்னை தூண்டுதா, அன்பு கொள்ள காலம் நேரம் ஏது? அன்பு கொள்ள காலம் நேரம் ஏது?
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி,
சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி. வானத்து அம்புலிகை வரவழைக்க வேண்டும் என்று தனியாக தவம் இருந்து வெகு நாளும் வேண்டி நின்றேன்.
வானத்து அம்புலியை வரவழைக்க வேண்டும் என்று தனியாக தவம் இருந்து வெகு நாளும் ஏங்கி நின்றேன்.
எந்தன் தவன் தான் பலித்து தெய்வ வரம் தந்ததம்மா, அம்புலியும் பூமி தன்மேல் உன்னுருவி வந்ததம்மா, வீதி வழி போனால் வெள்ளிரதோ
தரையில் நடந்தாலே தங்கரதம்.
உன்னை என்னை தெய்வம் இணைத்தது.
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி,
சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி. சிறுவீணை தான் எடுத்து விரலாலே சுதி எழுப்பி குறுநகையாய் பாடுவதை குறும்புடனே கேட்டீரோ? சிறுவீணை தான் எடுத்து விரலாலே சுதி எழுப்பி குறுநகையாய் பாடுவதை குறும்புடனே கேட்டீரோ? பாடல் தனிலே மயங்கி பைங்கொடியை வேண்டும் என்றார், குரல்தனிலே நீ மயங்கி குலக்கொடியை வேண்டி நின்றார். ஈசனொரு உனக்கு இருந்தது, ஏந்திழைக்கும் அதுவும் நடந்தது, நம்மை தெய்வம் தானே இணைத்தது.
சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி,
சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி, இந்த குரல் கேட்குதா, இன்பம் தன்னை உண்டுதான். அன்பு கொள்ள காலம் நேரம் ஏது, அன்பு கொள்ள காலம் நேரம் ஏது, சொந்தம் ஒன்றை தேடும் அன்னக்கிளி சொல்லி சொல்லி பாடும் அன்னக்கிளி. அஞ்சு முகம் தோன்றி ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சனென வேல் தோன்றும் நெஞ்சில் ஒரு காலம் நினைக்கையில் இரு காலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன்னே அருவமும் உருவமுமாகி அனாதையாய் பழவாய் ஒன்றாய் பிரம்மமாய் என்ற ஜோதி புழமுதரு மேனி ஆகி கருணை கூறுமுகங்கள் ஆறு கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வருவார் உதி. உலகத்திலேயே நம்மளை காக்கக்கூடிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னா கலியுக கடவுள் கந்த பெருமான். வந்த வினையும் வருகின்ற வழிவினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே திருச்செந்தூர் நகர் சேவகா உன் திருவடி பெற்று மேவியோருக்கு என்று வாராதே இடர். வினைகள் எல்லாம் வினைகள் இருக்கக்கூடியவன் வேலவன். அப்பேற்பட்ட வேலவனுக்காக நான் வந்திருக்கேன். ஏன் வேலவனுக்காக நான் வரணும்? எதுக்கு வரணும்?
எதுக்கு வந்திய?
நீ யார் வாகனம் அடிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்
அதனால முருகப்பெருமான் இங்கே வரணும், முருகனுக்காக என்னுடைய தொண்டு சிறப்பான தொண்டா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்படி எல்லாரும் தூங்குனீங்கன்னா நான் எப்படி வந்து நான் வந்த விஷயத்தை சொல்றது
இருக்கா இருக்கா அதெல்லாம் தூங்கல இருக்கா.
சொல்லித்தானே ஆகணும். அதனால இப்போ அவங்க தூங்குறதுக்கு ஏற்றவாறு ஒன்று சொல்லவா? சொல்லிடவா? ஒரு சனம் தூங்கிருச்சு. அதுக்காக அப்படியாவது ரோசை விட்டு எந்திரிச்சிடாங்களா என்ன அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஊத காத்தும் அடிச்சிருச்சு பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே. கோயிலு கவி கோயிலு மாமன் மன கோயிலு கோடும் போடு பாட்டானே, மகிழும் இளமகிழு மாமன் மன கோயிலு ராகம் பாடும் கேட்டாலே செய்தி சொல்லு பார்த்தாலே, ஒன்னு எண்ணி நானே உள்ளம் வாடி போனே கண்ணி பொண்ணு நானே, ஏ மாமனே ஏ மாமனே.
ஒன்ன என்ன பொட்டு வச்சே மோழ பாய போட்டு வச்சே கண்ணிரண்டும் முடலையே கால நேரம் கூடலையே. மாமன் உதடு பட்டு ராகம் தரும் குழலு நானா மாறு கூடாதா? நாளும் தவம் இருந்து நானும் கேட்ட வரம் சேரும் காலம் வாராதா? மாமன் காதில் சேராதா? நீலா காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரோ மேலும் மேலும் நேரோ இந்த நேரமே இந்த நேரமே. ஒத்தையில அத்த மகன் ஒன்ன நினைச்சு ரசிச்ச மகன் இஷ்டப்பட்டு ஆசை மச்சான் என்ன ஏனோ ஏங்க வச்சான். ஒரு சனம் தூங்கிருச்சு ஓத காத்தும் அடிச்சிருச்சு பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே அதுவும் ஏனோ புரியலையே. இப்படியெல்லாம் சொல்லணும்னு ஆசை. ரொம்ப நன்றி. கைத்தட்டிய யூடியூப் சேனல் அண்ணா அவர்களுக்கு மட்டும் நன்றி. உனக்கு ஒரு நன்றி. 2 பேர் 3 பேர் 4 பேர். எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி உங்களுக்கெல்லாம் என்ன இந்த கிராமத்தில் கைத்தட்டக்கூடாதுன்னு எது தடை உத்தரவு போட்டிருக்காங்களா? 44 நாள் தடை உத்தரவு, 144 மாதிரி. நீ பெரிய முழிச்சு நாங்கள் நாடகம் பார்க்குறதே பெரிய விஷயம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. சரி, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், எங்கள் வேலையை நான் பார்க்குறேன். அப்போ நான் ஏன் வந்திருக்கேன்?
எதுக்கு எதுக்காக வந்து?
எதுக்காக வந்திருக்கேன்? யாருக்காக வந்திருக்கேன்? எல்லாம் உங்களுக்காக தான் வந்திருக்கேன். பாருங்களேன், நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும். இந்த ஜென்மத்தில் அது இருக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் கடவுளை வேண்டுறதுனால ஒரு 90% ஆகுது பழிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும், சந்தோஷமா வாழணும், எல்லாரோட முகத்துல மகிழ்ச்சியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக வேண்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் பேசாமல் உங்கள் ஊர் மேடையில் கொண்டு வந்து எங்களை விட்டுட்டு இப்படி எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் சாத்தியப்படாது. அதனால நான் ஏன் வந்திருக்கேன், எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமா?
சொல்லு.
எதுக்கு வந்திருக்கேன்?
சொன்னா தானே தெரியும். சொல்லுமா.
நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க? ஃபஸ்ட்டு
நாங்கள் வாசிக்க வந்திருக்கோம். வாசிக்க.
நான் காதல் பண்ண வந்திருக்கேன்.
அது சரி,
காதல் பண்ணவா?
ஆமாண்ணே,
இந்த வயசுல காதல் பண்ணவா? அப்புறம் எந்த வயசுல பண்றது?
பண்ணுங்க பண்ணு பண்ண பண்ணு.
அதானே 50லும் ஆசை வரும். அதனால காதல் பண்ண நான் வந்திருக்கேன். நீங்களே எனக்கு உதவி பண்ண வந்திருக்கீங்க.
நாங்களா?
அப்ப நீங்களாம் எதுக்கு வந்திருக்கீங்க?
இதுக்கு
வேடிக்கை காதல் பண்றத வேடிக்கை பார்க்க வந்திருக்கீங்க.
அது சரி.
இப்பெல்லாம் நாட்டில் என்ன நடந்தாலும் நம்மளாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கோம். காதல் மட்டும் இல்லை, கொலை நடந்தாலும் வேடிக்கை தான் பார்க்குறோம், கொள்ளையடிச்சாலும் வேடிக்கை பார்க்குறோம், நம்மளெல்லாம் ஏமாத்தினாலும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கோம். வேற வழி இல்லை. அதனால காதல்னா என்னன்னு தெரியுமா?
ம்.
அது ஒரு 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 விதமான ஒரு இது, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
அவருக்கு கோபமா.
சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு வழியா? அது சரி, அங்கேயும் போகும் சில காதல். காதல்ன்றது ஒரு சுகமான சுமை. இப்போ நிறைய பாரம் நம்மளால சுமக்க முடியல. ஒரு 20 கிலோ 25 கிலோ சுமக்க முடியும், அதுக்கு மேலே நம்ம சுமக்க முடியாது. நெல்லாக இருந்தாலும் சரி, இல்லை அரிசியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சுமை. ஆனால் இந்த காதல் இருக்கு பாருங்க, இது 1000 டன் உள்ள சுமை.
ம்.
தலையில தூக்கி வச்சா வலிக்காம, வலிக்கவே வலிக்காது, தலை வலிக்காது, கழுத்தெல்லாம் கணக்காது. ஆனால் ஏதாவது ஒரு வலி இருக்கும், கழுத்து வலிக்கும். என்ன சரிதாடா? நீ ஸ்டேட்டஸ்லாம் வைக்கும்போது தெரியும்டா நீ இப்படியெல்லாம் இருக்கேன்னு சொல்ல மாட்டேன்ற. இருக்கட்டும், உன் காதல் வாழ்க. ஏன்னா அப்ப 1000 டன் கொண்ட எவ்வளோ கனம் இருக்கும், அது மாதிரி தான் காதல். அது கழுத்துல தூக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவான், அது சந்தோஷமா தான் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் காதல். வலிக்கும், ஆனால் வலிக்காத மாதிரி இருக்கும். சிரிப்பு வரும், ஆனால் சிரிப்பு வராத மாதிரி இருக்கும். சந்தோஷம் கிடைக்கும், ஆனால் சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்கும். காதல் அப்பேற்பட்ட ஒரு காதல். அந்த காதலை தேடி தான் நான் வந்திருக்கேன். என்னங்கய்யா, நீங்களும் காதலிச்சிருப்பீங்க தானே? காதலிச்சிருக்கீங்களா இல்லையா? உங்கள் வயசுல அப்பதாவே காதலிக்காட்டி வேற யாரையாவது காதலிச்சிருப்பீங்க. அப்பதான் வயசுல உள்ளவர்களை காதலிச்சிருக்காருல்ல. உலகத்துல காதலிக்காத மனிதர்கள் ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. என்னப்பா அப்புறம் நீங்க யாராவது காதலிக்க, நீங்க கூட்டணியா உட்காந்து பேசும்போதே தெரியும்டா ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. சத்தியா அதான் அது பூரா நம்ம ஏனோ. ஆமா, நாங்களாம் காதலிச்சா மறைக்க மாட்டோம், பெட்டிக்காரர் மாதிரி மறைக்காம.
ம். நல்லா பெரியம்மா சொல்லு.
அதனால என் காதலுக்குரியவர் யார் தெரியுமா? அவரே தான், அவரே தான். அப்பேருடைய காதலுக்குரிய அவர் இங்கு வரணும். அவருக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நல்லாவே தெரியும். அதனால காதல் ஒரு புனிதமான விஷயம் அப்படின்றதுனால ஏனாருனே காதலை பற்றி சொல்லிடுவோமா? எப்படி சொல்றது? பழசுலையா இல்லையா? குயிலாக நான் இருந்தேன், குரலாக நீ வர வேண்டும், பாட்டாக நான் இருந்தேன், பொருளாக நீ வர வேண்டும், வர வேண்டும்.
குயிலாக வர வேண்டும், குரலாக நீ வர வேண்டும்.
பாட்டாக நான் இருந்தேன் பொருளாக நீ வர வேண்டும், வர வேண்டும். பாட்டோடு பொருள் இருந்தேன் அரங்கேறும் நாள் வர வேண்டும். உன்னோடு அழகிருந்தேன் என்னோடு நீ வர வேண்டும், வர வேண்டும்.
குயிலாக நீ வர குரலாக நீ வர வேண்டும்.
பாட்டாக நான் இருந்தேன் பொருளாக நீ வர வேண்டும், வர வேண்டும். பொன்மாலை கூந்தலிலே செந்தூர நெத்தியிலே செவ்மாலை பந்தல் தேடி மன்னன் வருவார்.
மாலை கண்கள் தேடி மன்னன் வரவா.
கை ரெண்டும் மேளம் கொட்ட கை ரெண்டும் தாளம் கொட்ட பூமாலை தோள் சேர மன்னன் வருவார். பாட்டோடு பொருள் இருந்தேன அரங்கேறும் நாள் வர வேண்டும். உன்னோடு அழகிருந்தேன என்னோடு நீ வர வேண்டும், வர வேண்டும்.
குயிலாக இருந்த
பொருளாக நான் வர வேண்டும், பாட்டாக பொருள் அரங்கேறும் நாள் வர வேண்டும், வர வேண்டும்.
பாட்டாக நீ வர வேண்டும்.
பொன்மேனி தீரசிகை எழில் மேனி தாங்கி வர பூமாலை தோளில் சேரும் காலமல்லவா.
பூமாலை தோளில் சேரும் காலம் அல்லவா.
இல்லை மேளம் கொட்ட செல்லீடு ஆசை தள்ள நெஞ்சோடு நெஞ்சம் சொல்லும் பாடல் சொல்லவோ. கோகிலாக நான் இருந்தேன் குரலாக நீ வர வேண்டும். பாட்டாக நான் இருந்தேன் பொருளாக நீ வர வேண்டும், வர வேண்டும்.
நீ இருந்த.
பொருளாக நீ வர வேண்டும், பாட்டாக நான் இருந்தேன் பொருளாக நீ வர வேண்டும், வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும்.